வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற ராசி சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குருவாகப்பட்டவர் ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினெட்டு அன்று மேஷ ராசியிலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷப ராசிக்கு குரு வரும் பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு குரு வர்றார். இது பத்தாம் வீடு. இந்த சிம்ம ராசியிலிருந்து கிளாக் வைஸ்ல எண்ணி வரக்கூடிய பத்தாம் வீடு தான் இந்த ரிஷப வீடு. இந்த பத்தாம் வீட்டுக்கு குரு வரும் பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணுவார்? ஏற்கனவே மேஷத்துல குரு இருக்கும் பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் எல்லாம் கொடுத்திருப்பார். அதாவது என்னன்னா, ஏதோ பெரிய ஆபத்து வர வேண்டியதை சின்ன ஆபத்தா மாத்தி அந்த கஷ்டங்கள்ல இருந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கொடுத்திருந்த குரு வந்து இப்ப பத்துக்கு வந்துட்டார். ஏன் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய குரு பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி எதனாலன்னு கேட்டா, இந்த சிம்ம ராசிக்கு அடுத்ததா இருக்கக்கூடிய கன்னி ராசியில தான் இன்னைக்கு கிரக நிலையில கேது பகவான் இருக்கார். இந்த கேது இரண்டாம் வீட்டுல இருக்கும் பொழுது வாக்குஸ்தானம், நம்ம சொன்ன வார்த்தை காப்பாத்துறது, நம்மளுடைய செல்வம், குடும்பத்துல சந்தோஷமா இருக்கிறது, இதை எல்லாத்தையும் ஒரு குழப்பு குழப்புறதுக்குன்னா கேது பகவான் இந்த ரெண்டுல இருக்கார். இவ்வளவு நாள் வரைக்கும் குரு பார்வையில இருந்த சிம்ம ராசிக்கு இப்ப குரு பார்வை இல்லாம போறது. பத்துல குரு வர்றார். இந்த பத்துல குரு வந்ததுன்னா பதவியில கொஞ்சம் ஆட்டம் கண்டுடும் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா, மிக முக்கியமா அரசு துறையில வேலை பார்க்கக்கூடியவர்களும் உத்தியோகத்துல உயர்ந்த உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கும் ப்ரமோஷன் சொல்லக்கூடிய அடுத்த லெவலுக்கு போறதுல கொஞ்சம் தடைகள் கண்டிப்பா ஏற்படும். உங்களுடைய வேலையில உங்களுக்கு மேல் அதிகாரியா இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு நல்ல மதிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல சர்டிபிகேட் கொடுத்து உங்களை அடுத்த லெவலுக்கு மூவ் பண்றதுக்கு கொஞ்சம் தடைகளை யோசிக்க ஆரம்பிச்சுடுவாங்க. மிக முக்கியமா ஆண்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு கடினமான ஒரு குரு பெயர்ச்சியா தான் இருக்கும். சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்கள் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில புதிய முயற்சிகளை துவங்குறதுக்கு முன்னாடி ஆலோசனை செய்து தொடங்குங்க. புதிய முதலீடுகளை வாங்குவதற்கு முன்னாடி கண்டிப்பாக பங்குகளை வாங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஆலோசனை பண்ணிட்டு பண்ணுங்க. வீட்டுக்கு தெரியாம லோன் பண்றது, வேற ஏதேனும் கடன், இது மாதிரியான சிக்கல்கள் கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சியில ஏற்படும். அதுல கொஞ்சம் கவனமா இல்லை அப்படின்னா ரொம்ப மன சோர்வுகளை சந்திக்க வேண்டிய குரு பெயர்ச்சியாக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிடும். இது இப்படியே தான் இருக்குமா, இந்த வருஷத்துல வந்து இந்த கேது பெயர்ச்சியாகி போக மாட்டாரா அப்படின்னா இந்த வருடம் கேது ராகு கேது பெயர்ச்சியும் கிடையாது. கேது இதே இடத்துலதான் குரு இருக்கிற வரைக்குமே இங்கதான் இருக்க போறார், கன்னியில தான் இருக்க போறார். ஆகையினால இந்த சிம்ம ராசியை சேர்ந்த அனைத்து வயதினர்களும் அவரவர்களுடைய வயதிற்கு ஏற்ப நீங்க என்ன வேலை பாக்குறீங்களோ அந்த வேலையில கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன் அப்படின்னா மறதியினால பொருட்களை வந்து காணாம போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த ரெண்டுல கேது இருக்கும் பொழுது அதிகமா தண்ணி குடிக்கணும். உடல் ஆரோக்கியத்துல ஆண்களுக்கு மிக முக்கியமாக சிறுநீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொந்தரவுகள் கண்டிப்பாக ஏற்படும். ஆகையினால சிம்ம ராசியை சேர்ந்த ஆண்களுக்கு மிக கவனமா இருக்க வேண்டிய குரு பெயர்ச்சியா தான் இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. பத்துல வரக்கூடிய குரு பதவிக்கு ஒரு ஆட்டத்தை கண்டு கொடுத்துருவார். ஆகையினால வேலையில அதிகமா லீவ் போட்டுக்க வேணாம். கரெக்ட் டைமுக்கு போங்க, கரெக்ட் டைமுக்கு வாங்க. உங்களுடைய வேலையை அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கே முடிச்சிட்டீங்க அப்படின்னாலே எதுவும் பெரிய கஷ்டங்கள்ல இருந்து நம்ம விடுபட்டுடலாம். ஆகையினால இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பலன்களை தாமதமா கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியா இருக்கு. கவனமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய குரு பெயர்ச்சி. பெண்களுக்கு ஆண்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கக்கூடியதுனால இந்த குரு பெயர்ச்சியில பெண்கள் கொஞ்சம் அமைதியா விட்டு கொடுத்து குடும்பத்துல கணவருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதிகமா ஆர்குமெண்ட் பண்ணீங்கன்னா குடும்பத்துல பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், பிள்ளைகள் நிம்மதியற்று போறது, இது மாதிரி விஷயங்களை இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்கள் அனுபவிக்கிறதா மாறிடும். ஆகையினால இந்த கெடு பலன்கள்ல இருந்து தப்பிச்சுக்க இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள் இந்த குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலத்துல பெரிய பாளையத்துல இருக்கக்கூடிய பவானி அம்மனை இஷ்ட தெய்வமாக வணங்கிட்டு வாங்க. இரவு சென்று தங்கி இருந்து காலையில எழுந்து பெரிய பாளையத்துல இருக்கக்கூடிய பவானி அம்மனை வணங்குங்க. ஆடி மாதம் மிகவும் அம்மனுக்கு விசேஷமான மாதம். சிம்மராசியை சேர்ந்தவர்கள் ஆடி மாதத்தில் பெரிய பாளையத்தில் இருக்கக்கூடிய பவானி அம்மனை தரிசனம் பண்ணுங்க. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய கிராம தேவதைகளாக இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களை கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலங்கள்ல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் சென்று வழிபாடு செய்வதும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபாடு செய்வதும் மிக விசேஷமான பலன்களை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிவன் கோவில்களுக்கு சென்று நவகிரகத்திற்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவது ரொம்ப விசேஷம். ஆகையினால சிம்ம ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியை சிந்தித்து செயல்பட்டு வாழ்க்கையில் நல்ல வளங்களை பெற்று மேலும் முன்னேற வேண்டும் என்று நம்மளுடைய சேனல் சார்பாக கேட்டுக்கிறோம். கண்டிப்பா சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிகமான டவுட் இருக்கும். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. உங்களுடைய செல்ஃபான ஜாதகத்துக்கு என்ன பரிகாரங்கள், எந்த கோவிலுக்கு போகணுன்றதை கண்டிப்பா உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவுல உங்க சிம்மராசிக்காரர்களுக்கு மீண்டும் பலன்களை சொல்றதுக்கு வர மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.